சாமிங்கப்படாது. கோழி எப்படி பிடிக்கிறது சொல்லுங்க? வயசானவா இருக்கீங்க, தெரியாதா? கிராமத்துல இருக்கிறீங்க, சொல்லுங்க எப்படி பிடிப்பீங்க? மக் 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 மக். இந்த கோழியை பிடிச்சி எங்க வைக்கணும் தெரியுமா? கூடைக்குள்ளையா? அதெல்லாம் இப்ப வந்து கூடையில வைக்கிறது, கண்டக்டர் காசு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கோழி மலைக்கு துணி போட்டு பொத்துறது, இதெல்லாம் நீங்க பண்ணது. சத்தம் போட்டா காசு கேட்பாரு இல்லையா? கோழியை வாங்குறவன் எங்க வைப்பான் தெரியுமா? ரெண்டு காலையும் அப்படி அணைச்சி இந்த இடத்துல இந்த கோழியில அப்படி வைப்பான் தெரியுமா? இப்படி இருக்கிற ரெண்டே ஸ்தலம் உலகத்திலேயே திருச்செங்கோடு ஒண்ணு, பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற தென்சேரி மலை மந்திரகிரி வேலாயுத பெருமானுடைய மூலஸ்தானத்துல எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்க உத்து பாருங்க, அப்படி சேவர் கோழியை முருகன் அப்படி கக்கத்துல வச்சு அமுக்கி வச்சிருப்பார். வேற எங்கேயும் பார்க்க முடியாது. சேவல் கொடியோன் வேற, சேவலையே வச்சிருக்கான் பக்கத்துல.